வணக்கம் நண்பா, ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்மக்கிட்ட வீடியோ போடாததுக்கு காரணம் நிறையா இருக்குது. காரணம் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல. இதுக்கப்புறம் செயலில் ஈடுபடுவோம். சரி, போன பார்ட்டை நம்ம எங்கே முடித்தோம் அப்படின்னு ஞாபகம் இருக்கா? ஒரு டக்குன்னு ஒரு ரீகேப் மாரி பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம இந்த பார்ட்டை கண்டினியூ பண்ணுவோம். போன பார்ட்டில் நம்ம ராஜேந்திர சோழர் கம்மாளர்கள்லாம் சந்திச்சுட்டு அவங்களுக்கு தான் அரியணை ஏறின உடனே அவங்க வேண்டியதெல்லாம் நிறைவேற்றி தருவேன், அவங்களோட வேண்டுகோளெல்லாம் நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தஞ்சையை நோக்கி வந்துக்கிட்டு இருந்தார். நம்ம ராஜராஜரும் ராஜேந்திர சோழர் வரவேற்க எதிர்க்க கிளம்புனார். அரண்மனையை விட்டு வெளியில் வர அந்த கம்பீரத்தெல்லாம் நம்ம பார்த்தோம் போன பாட்டில். பிரம்மராயர் ராஜேந்திர சோழரை பார்த்து, நீங்கள் ராஜேந்திரரை தனியாக பார்த்து பேச விருப்பப்படுறீங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம்னு நம்ம ராஜராஜர் சொல்ல அதோடு நம்ம போன பார்ட்டை நம்ம முடித்தோம். இதுக்கடுத்து அங்கேருந்து என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். நீங்கள் இளவரசர் ராஜேந்திரருடன் தனியாக பேச பிரியப்படுவதனால் ஊர்வலத்தை நிசம்பசூதனி கோயிலுக்காக போக கட்டளையிடுங்க. அந்த தெரு குறுகலானது. அந்த தெருவின் வழியே போகும்போது காசுகளை இறைக்க சொல்லிடுங்க. காசுகளை இறைக்கும் போது ஜனங்கள் தடுமாறுவாங்க. சில சமயம் வீரர்களும் காசை பொறுக்க குனிவாங்க. அப்போது நாம் நகர்ந்து விடலாம் என்று பிரம்மராயர் ராஜராஜருக்கு சொல்கிறாருங்க. நீங்களும் வருவதாய் முடிவு செய்து விட்டீர்களா? உடையார் ஸ்ரீ ராஜராஜர் கேட்கிறார். உங்களை மட்டும் தனியாக அனுப்ப ஒரு நாளும் என் மனம் ஒப்பாது. ஆனால் ஒரு கேள்வி, எதற்காக அடிக்கடி இப்படியே தனியே போகிறீர்கள் என்று மக்களிடையே பேச்சு எழும். சோழ அரசியல் சூழ்ச்சிகள் மிகுந்ததாக இருக்கிறதே, காரணம் என்ன? இன்னும் போர் வருமா என்ற கேள்வி எழும். இது தேவைதானா என்று விரைவில் முடிவு செய்து கொள்ளுங்கள். ராஜேந்திரன் கோபமாக இருப்பதாக கேள்விப்பட்டேன். சமாதானம் செய்ய வேண்டியது என் கடமை அல்லவா? இளவரசர் உங்கள் மீது கோபமாக இருக்கிறாரா? ஆமாம். எதனை குறித்த கோபம்? இன்னும் நான் அரச பதவியில் ஒட்டி கொண்டிருக்கின்றேனே என்பதால் கூட இருக்கலாம். நாராயணா, என்ன சொல்கிறது? உங்களை உயிருக்குயிராக நேசிக்கின்ற இளவரசரா இப்படி நினைப்பார்? எந்த துரோகி இப்படி சொன்னது? குரல் உயர்த்தாம கிருஷ்ணராமனான பிரம்மராயர் கோபப்படுறார். சற்று முன் வந்த தகவல்கள் இதை உறுதிப்படுத்துகின்றன. திருவொற்றியூரிலிருந்து பல்வேறு விதமான செய்திகள் என்னை எட்டியிருக்கின்றன. அப்படியானால் அவரை சமாதானப்படுத்த உங்களை விட பஞ்சவன்மாதேவி அல்லவா பொருத்தமானவர். நீங்களும் வேகப்பட்டு இளவரசரும் வேகப்பட்டால் பிரச்சனை பெரிதாகிவிடும் அல்லவா? என்ன கோபம் என்று தெரிந்து கொள்வதற்கு இளவரசர் வாயிலிருந்தே வெளிப்படுவதற்கு பஞ்சவன்மாதேவிதான் உதவி செய்ய முடியும். அவர்களை அனுப்புங்கள். அப்படியென்றால் அவர்களோடு நீங்களும் போகிறீர்களா? அது எனக்கு உதவியாக இருக்கும். நிச்சயமாக செய்கிறேன். என்னுடைய வெள்ளை குதிரை என்னை தவிர பஞ்சவன் மாதேவிக்குத்தான் கட்டுப்படும். எனவே மெய்க்காவல் வீரர்கள் மூன்று பேருடன் பஞ்சவன் மாதேவியை அழைத்து கொண்டு நிசம்பசூதினியின் கோவிலை தாண்டி வடக்கே திரும்பி இளவரசரை வழியிலேயே மடக்கி மனம் திறந்துவிட்டு பேசிவிட்டு வாருங்கள்.
உத்தரவு. பிரம்மராயர் கைகற்றார். பிரம்மராயரே, மிகப்பெரிய காரியத்தை இறைவனருளால் ஆரம்பித்திருக்கிறேன். இதை சீராக முடிக்க வேண்டுமென்றால் இளவரசன் ராஜேந்திரன் சோழன் இல்லாமல் முடியாது. இதை நீங்களும் புரிந்து கொள்ளுங்கள், அவனுக்கும் புரிய வையுங்கள். ஒரு கட்டளை போல லேசான கசப்போடு ராஜராஜர் பேச பிரம்மராயர் ராஜராஜரையே உற்று பார்க்கிறார். என் வேலையின் பளு, என் வேலையின் முக்கியத்துவம் உனக்கு புரியவில்லை என்பது போல ஒரு பார்வை மன்னரிடமிருந்து பிரம்மராயரை நோக்கி குத்துது. கையில் பிடித்திருந்த சேனை கயிற்றை சொடுக்க குதிரை தேரை இழுத்துக்கிட்டு முன்னே ஏறுது. பிரம்மராயர் சடேரென்று தன்னோட குதிரையில தாவி ஏறுறார். அடுத்த கால் நாழிகைக்கும் குறைவான நேரத்தில் அவருடைய கருப்பு குதிரையும் அரசரது வெள்ளை குதிரையும் பஞ்சவன் மாதேவியோடு வடக்கு நோக்கி வயல்களுடைய பாய்ந்து போய்கிட்டு இருக்கு. பின்னால் மூன்று மெய்க்காவல் வீரர்கள் அவங்களுக்கு நல்ல இடைவெளி விட்டு பின்தொடர்றாங்க. இந்த நேரத்தில் தஞ்சைக்கு இளவரசரின் வருகை பல பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடும் என்ற ஒரு உணர்வு பிரம்மராயருக்கு தோணுது. அதில் முதல் பிரச்சனை, கோவில் கட்ட இனி என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று இளவரசர் சொல்வதாகவும் இருக்கலாம் என்ற எண்ணமும் பிரம்மராயருக்கு தோணுது. பிரம்மராயரும் பஞ்சவன் மாதேவியும் குதிரையில் தஞ்சை மாநகரத்திலிருந்து வடக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது ஒரு கருப்பு குதிரையை ஒரு ஆள் ஓட்டிக்கிட்டு வருவது தெரியுது. அவன் தலையில சிகப்பு பட்டு துணியை சுற்றி இருக்கான். குதிரைகள் இரண்டும் ஒன்றை ஒன்று தாண்டுது, சட்டென்று நிற்குது. தாண்டி போனது வைஷ்ணவதாசன் தான் என்பதை பிரம்மராயர் புரிஞ்சுக்கிறார். வைஷ்ணவதாசன் குதிரை ஓடிப்போய் வட்டமடித்து பிரம்மராயரை நோக்கி வருது. பஞ்சவன் மாதேவி சற்று தொலைவே போய் குதிரையை நிறுத்துறாங்க. அவங்களும் திரும்பி பார்க்கறாங்க. ஏன் நின்று விட்டீர்கள் என்று பிரம்மராயரை நோக்கி பஞ்சவன் மாதேவி கேட்கிறாங்க. என்னுடைய ஒற்றன் வைஷ்ணவதாசன் என்னை தேடி வந்து கொண்டிருக்கிறான். ஏதோ முக்கியமான செய்தி இருந்தாக வேண்டும். எப்படி உங்களுக்கு தெரிந்தது? தலையில் சிகப்பு துணியை சுற்றி இருக்கிறான். மிக அவசரம் என்று அதற்கு அர்த்தம். அப்படியா, என்ன செய்தி? வைஷ்ணவதாசன் அருகே வரான். அவனுக்கு மெல்லியதாக மூச்சு இறைச்சிக்கிட்டு இருக்கு. நலமா விசாரிக்கிறான். நலம். என்ன விஷயம்? குடந்தையில் உள்ள கம்மாளர்களிடம் ராஜேந்திர சோழர் பேசிவிட்டு இப்பொழுது கருதட்டான்குடிக்குள் நுழைந்து விட்டார். ஏன், எதற்காக? அங்குள்ள கம்மாளரிடம் பேசுவதற்காக. பிரம்மராயர் புருவத்தை நெரிக்கிறார். மறுபடியும் பிரச்சனை வருமா? வந்துவிட்டது. ராஜேந்திர சோழர் எல்லா வாக்குறுதிகளையும் தான் பதவியேற்றதும் நிறைவேற்றி தருவேன் என்று உரத்த குரலில் மண்ணில் அறைந்து சத்தியம் செய்திருக்கிறார். கம்மாளர்கள் குதூகலத்தில் இருக்கிறார்கள். இங்குள்ளவர்களுக்கு தெரிந்துவிட்டதா? ஆமாம், இங்குள்ளவர்களுக்கும் தெரிந்துவிட்டது. உன் அபிப்பிராயம் என்ன? பஞ்சவன் மாதேவி கம்மாளர்களுக்கு நடுவே பேச வேண்டாம், நீங்களும் போக வேண்டாம். அவர்கள் கோரிக்கைக்கு எதிராக பேச நாம் வந்துவிட்டோம் என்று அவர்கள் நினைக்கக்கூடும். பேச்சு அதிகரிக்கக்கூடும். ஏன், ராஜேந்திர சோழரே தேவையற்று பேசக்கூடும். புரிகிறது. அரசியே, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கள். தயவு செய்து மறுபடியும் அரசரோடு சேர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான தகவலை நான் அனுப்புகிறேன்.
மீண்டும் கம்மாளர் அந்தணர் பிரச்சனை வருமா பிரம்மராயரே? வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. கம்மாளர்களுக்கு இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்காக இளவரசர் சத்தியம் செய்தது அந்தணர்களுக்கு தெரிந்தால் பிரச்சனை பெரிதாகிதான் போகும். அவர்கள் வேண்டுமென்று கேட்பார்கள், அந்தணர்கள் கூடாது என்று சொல்வார்கள். சோழ தேசத்தில் உள்நாட்டு குழப்பம் ஏற்படும். நீங்கள் ஏன் கருதட்டான்குடி போக வேண்டாம் என்று சொல்கிறீர்கள்? அது நல்லதல்ல. காரணம் பிற்பாடு சொல்கிறேன். இப்போது அரசரை நோக்கி போங்கள். நான் என்ன செய்ய? வைஷ்ணவதாசன் கேட்குறான். இளவரசருடைய ஒவ்வொரு அணுகுமுறையையும் கவனித்து எனக்கு தகவல் சொல்லிக் கொண்டிரு. நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் பிரம்மராயரே? பஞ்சவன்மாதேவி கவலையோடு கேட்குறாங்க. இளவரசருக்கு பிடித்த ஒரு தலைக்கோழி இருக்கிறாள். தெற்கே ராமேஸ்வரம் வரை தீர்த்த யாத்திரை போய்விட்டு நிசம்பசூதனி கோயில் அருகே தங்கியிருக்கிறாள். அவளுடன் சற்று பேசிவிட்டு வரலாம் என்று நினைக்கிறேன். என்ன பேசுவீர்கள்? இளவரசரை சற்று அமைதியாக இருக்கும்படி நாம் சொல்ல முடியாது, நீங்கள் சொல்ல முடியாது, அவள் சொல்ல முடியும். அவள் சொன்னால் இளவரசர் கேட்பார். யார் அவள்? அவள் பெயர் என்ன? பஞ்சவன்மாதேவி அவளோடு கேட்குறாங்க. அவள் பெயர் பறவை, பறவை நாச்சியார். பிரம்மராயர் பதிலை சொல்லிட்டு குதிரையை திருப்புறார். நிசம்பசூதனி கோயிலை நோக்கி அவரோட குதிரை போகுது. பஞ்சவன்மாதேவி தன்னோட குதிரையை அரசரை நோக்கி திருப்புறாங்க. அவங்களோட முகம் கவலையாக இருக்கு. வைஷ்ணவதாசன் மறுபடியும் வடக்கு நோக்கி போகிறான். இளவரசர் தஞ்சையில் இருக்கும் வரை இரவு பகல் பாராது வேலை இருக்கும் என்று அந்த ஒற்றனுக்கு தெரிந்துவிட்டது. பாருங்க, ஒரு இளவரசர் வந்து தஞ்சைக்கு வருகிறார் அப்படின்றதுக்கே எப்படி ஆர்ப்பாட்டமாக, அவருக்கு வருவதற்கான முன்னெச்சரிக்கைகள், அவர் வந்தால் என்னென்ன சலனம் நடக்கும், சம்பவம் நடக்க போதோன்ற பயங்கள், இது எல்லாம் தஞ்சை மாநகரத்தோட பெரிய புள்ளிகள் பிரம்மராயருக்கும் பஞ்சவன்மாதேவிக்கும். ஏன் பிரம்மராயரோட ஒற்றம் வைஷ்ணவதாசனுக்கும் அதையும் மீறி ராஜராஜருக்கே கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.